வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். Lebanon இன் தலைநகரான பெய்ரூட்டின் இரவு காற்றை வெட்டிய அந்த ஒற்றை ஒலியின் பின்னால் இப்போது மேற்கு ஆசியாவின் முழு ராணுவ சமநிலையை குலைக்கும் ரகசிய தகவல் புதிர் ஒன்று தோன்றி கிடக்கிறது. பல மாதங்களாக புலனாய்வு வட்டாரங்கள் கண்காணித்து வந்த ஹெஸ்பொல்லாவின் நரம்பு மையம் ஒரு அறுவை சிகிச்சை துல்லியத்துடன் தாக்கப்பட்டது. இந்த தாக்குதல் ஒரு சாதாரண இலக்கு அல்ல. ஒரு மூளை, ஒரு கட்டளை சங்கிலி, ஒரு இரண்டு ராணுவ செயல்முறை அனைத்தையும் இணைத்திருக்கும் ஒரு மனிதன் கொல்லப்பட்டார். இந்த புதிய தாக்குதல் மேற்கு ஆசியாவை அடுத்த சில மணி நேரங்களில் எவ்வாறு மாற்றப் போகிறது? எந்த மறைமுக ஆபரேஷன் பின்னணியில் செயல்பட்டது? இஸ்ரேல் ஏன் இப்போது இந்த சிவப்பு கோட்டை தாண்டியது? ரகசிய நோக்கங்கள் இப்போதுதான் வெளிவர தொடங்குகின்றன. இது ஒரு தாக்குதல் மட்டுமில்லை, இது முழு பிராந்திய ராணுவ விளையாட்டை மாற்றும் கிளாசிஃபைட் சிக்னல். அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் Lebanon வான் பகுதியில் பறந்து நீண்ட நாட்களின் பின்னர் தலைநகர் பெய்ரூட்டில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இம்முறை அது அதிமுக்கிய இலக்கு. அந்த ஏவுகணைகளின் இலக்காக இருந்த கட்டடத்தின் 7 மாடிகளின் 3ஆம் மற்றும் 4ஆம் மாடிகள் தாக்கப்பட்டன. அந்த இலக்கு ஃபாஹித் தபதபாய், ஹெஸ்பொல்லாவின் பிரதான ராணுவ தளபதி. ஃபாஹித் தபதபாய் என்ற பெயர் வெறும் ஒரு Hezbollah தளபதியின் பெயராக மட்டும் இருக்கவில்லை. இது Lebanon, Israel, Iran, Syria, Yemen, முழு மேற்கு ஆசியா பக்கத்தில் மறைமுகமாக, நேரடியாக, ஆழமாக தாக்கத்தை ஏற்படுத்திய ஒருவரது பெயர். ஹெஸ்பொல்லாவின் பொதுச் செயலாளர் நயீம் ஹாசிமுக்கு அடுத்தபடியாக உள்ள இரண்டாம் நிலை தலைவர். அதிலும் முக்கியமாக ராட்வான் படையணி எனப்படும் சிறப்பு படையின் தளபதியும் இவர்தான். இந்த ராட்வான் படையணி இஸ்ரேலின் வடக்கு எல்லையின் நுழைவு தாக்குதல்களை நடத்துவதற்கான திட்டங்களை பல ஆண்டுகளாக உருவாக்கிய படை. Hezbollah வடக்கு இஸ்ரேலிய பகுதியில் நடத்திய தாக்குதல்கள் அனைத்துக்கும் மூளை இந்த தபதபாய். Lebanon இன் தலைநகரமான பெய்ரூட்டின் மைய பகுதியின் இதயத்தில், குறிப்பாக ஹரத் ஹெரக் எனப்படும் ஹெஸ்பொல்லாவின் முக்கிய கோட்டையில் நேரடியாக நடத்தப்பட்ட தாக்குதல் இது. இது ஹெஸ்பொல்லாவுக்கு ஒரு புதிய சிவப்பு கோடு. பெய்ரூட்டில் நேற்றிரவு நடந்தது அறுவை சிகிச்சை போன்ற துல்லிய தாக்குதல். Lebanon தேசிய செய்தி நிறுவனம் 3 ஏவுகணைகள் தாக்கின என்று உறுதி செய்கின்றது. 3 ஏவுகணைகள் என்பது ஏன் முக்கியம்? ஏனென்றால் இது ஒரு சுட்டுவிட்டு ஓடு தாக்குதல் அல்ல. இது ஒரு கணக்கிடப்பட்ட, பலமுறை உறுதி செய்யப்பட்ட, பல வழி கண்காணிப்புகளால் சரிபார்க்கப்பட்ட ஒரு துல்லியமான Targeted elimination ஆபரேஷன். இந்த ஆபரேஷனை இஸ்ரேல் நடத்தியதற்கு பல காரணங்கள் உள்ளன.
அவற்றில் முக்கியமானவை, தபதபாய் ஹெஸ்பொல்லாவின் முழு ராணுவ மீள்கட்டமைப்பை முன்னிலைப்படுத்தினார். 2024 இறுதியில் ஹெஸ்பொல்லாவின் பல உயர் தலைவர்கள் கொல்லப்பட்டதால் இவர் முழு கட்டமைப்பின் கட்டுப்பாட்டாளராக மாறினார். அவர்தான் ஹெஸ்பொல்லாவின் எல்லை நடவடிக்கைகள், ஆயுத சேமிப்பு, ராட்வான் படை நடத்தை அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் ஒரே அதிகாரி. இஸ்ரேல் நிர்வாகத்தின் பார்வையில் இவர் ஹை வால்யூ டார்கெட். இதனால் தான் இவர் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு நேரடியாக உத்தரவு அளிக்கிறார். பாதுகாப்புத்துறை அமைச்சரும் IDF பிரதான தளபதியும் இணைந்து இந்த ஆபரேஷனை அனுமதிக்கின்றார்கள். இது ஒரு பொதுவான நடவடிக்கை அல்ல, இது ஒரு அமைப்பின் தலைமைத்துவ நரம்பை கிழித்தெறியும் ஆபரேஷன். தபதபாயின் ராணுவ பின்னணி என்ன? ஏன் அவர் இவ்வளவு ஆபத்தானவர்? 1968 பிறந்தவர். பேசும்போது அமைதியானவர், ஆனால் செயற்பாடு முழுக்க வேறு. Hezbollah அமைப்பில் 1980களில் சேர்ந்து 1990களில் சிறப்பு படை கட்டளை தளபதியாக இருந்தவர். 2000களில் சிரியா, ஏமன், ஈரான் ஆகிய நாடுகளின் இடை நடவடிக்கைகளில் தீவிரமான பங்கு வகித்தவர். அவர் தலைமையிலான ராட்வான் படை வந்த பின் எல்லை ஊடுருவும் சிறப்பு படைகள், பங்கர் பஸ்டர் ராக்கெட்கள், டேங்க் எதிர்ப்பு ஏவுகணைகள் எல்லாம் இவரது கட்டுப்பாட்டில் வந்தன. சிரியா வழியாக ஈரானின் ஆயுத கடத்தலில் இவருக்கு முக்கிய பங்கு உண்டு. Lebanon தெற்கில் தரையடி சுரங்க திட்டத்தின் வடிவமைப்புக்கு தலைமை தாங்கியவர். கடந்த ஆண்டு இறுதியில் போர் நிறுத்தம் மிக மெதுவாக சிதறத் தொடங்கியது. Hezbollah தனது ராணுவ அமைப்பை மீண்டும் கட்டமைக்க தொடங்கியது. இதை இஸ்ரேல் தெளிவாக கவனித்தது, அடுத்து திட்டமிட்டது. அதை பார்ப்பதற்கு முன் எமது ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். அதனால் தான் IDF உள்ளக அறிக்கையில் தபதபாயை ஹெஸ்போல்லாவை மீண்டும் கட்டியெழுப்பும் மனிதன் என்று குறிப்பிடுகின்றனர். இவருக்கு மேலே உள்ள அதிகாரி நாயிம் ஹாசிம் அரசியல் பக்கத்தை கவனித்துக் கொள்பவர். ராணுவ நடவடிக்கைகளில் நேரடியாக ஈடுபடுபவர் தபதபாய். ராட்வான் படை ஹெஸ்பொல்லாவின் பிரதான படைப்பிரிவு. ஏனென்றால் ராட்வான் படைக்கு ஒப்படைக்கப்பட்டிருந்த மைய நோக்கம் வடக்கு இஸ்ரேலின் எல்லையை உடைத்து நுழைதல் பகுதிகளை ஆக்கிரமித்தல். இந்த படை வெறும் படையல்ல, இது ஒரு செயல்முறை, ஒரு அமைப்பு, ஒரு நுழைவு தந்திரம். அதன் தலைவர் தபதபாய். அவர் இல்லாமல் ராட்வான் படை முழு கட்டமைப்பு செயலிழக்கும் என்பது இஸ்ரேலின் நம்பிக்கை. ஏனென்றால் தபதபாயின் தலைமையில் தான் ராட்வான் படை 2010 தொடக்கம் 2020 காலகட்டத்தில் தன்னுடைய உச்ச அளவு வளர்ச்சியை அடைந்தது. சிரியா போரின் குழப்பத்தில் ஹெஸ்போல்லாவின் இந்த படைப்பிரிவு தான் திறமையான சிறப்பு துருப்புக்களை உருவாக்கியது. தபதபாய் 11 ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்ரேலின் முக்கிய இலக்காக இருந்தார். 2015ஆம் ஆண்டு சிரியாவின் குனைத்ரா பகுதியில் நடந்த ஒரு தாக்குதலில் ஜிகாத் முக்னியா, Hezbollah தளபதி இமாத் முக்னியாவின் மகன் கொல்லப்பட்டார். அந்த தாக்குதலின் உண்மையான இலக்கு தபதபாயே என்பது பின்னர் தெரிய வந்தது. அவர் உயிர் தப்புதல் ஹெஸ்போல்லாவுக்கு ஒரு அடையாளமாக மாறியது. ஒரு மனிதன் எத்தனை ஆபரேஷன்கள் நடந்தாலும் உயிர் விடாமல் மீண்டும் எழுகின்றார் என்று Hezbollah உள்ளக வட்டாரங்கள் பாராட்டியது. ஆனால் இஸ்ரேல் பக்கத்தில் இது வேறு. அவர்கள் இதை இன்கம்ப்ளீட் மிஷன், அதாவது முழுமையடையாத பணி என்று அழைத்தனர். இப்போது பணி முழுமையடைந்து விட்டது. 2024ஆம் ஆண்டு ஹெஸ்போல்லாவுக்கு மிக முக்கியமானது. ஹெஸ்போல்லாவில் 2024ஆம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய ராணுவ மாற்றம் என்ன?
ஹெஸ்பொல்லாவின் மிக உயர்ந்த தலைவர்கள் ஒவ்வொருவரும் இலக்காகி விழத் தொடங்கினார்கள். இஸ்ரேல் மட்டுமில்லாமல் அமெரிக்கா, சில நேரங்களில் பிரான்ஸ் உளவுத்துறைகளின் நிழலில் செயல்பட்டதாக சில தகவல்கள் கூறுகின்றது. ஜூலை 2024 ஹெஸ்பொல்லாவின் தலைமை அதிகாரி ஃபுவாத் ஷுக்ர் கொல்லப்பட்டார். அவரது பதவிக்கு வந்தவர் புதிய பதவியில் ஒரு மாதம் கூட வாழவில்லை. அதற்குள் IDF அவரையும் முடித்தது. சிரியா வழியாக கடத்தி கொண்டு வரப்பட்ட ஆயுதங்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கைகள், எல்லையோர சுரங்க பாதைகளின் அழிப்பு, Lebanon இல் உள்ள முக்கிய பட்டறைகளின் மீது துல்லிய தாக்குதல்கள் அனைத்தும் ஒரு குறிக்கோளையே நோக்கியது: ஹெஸ்பொல்லாவை தலையிலா உடலாக மாற்றுவது. இது நடந்த போது முழு கட்டுப்பாடு ஒரே மனிதரின் மீது விழுந்தது, தபதபாய். அவருக்கு வழங்கப்பட்ட பதவி பிரதான ராணுவ தளபதி. இது வெறும் பட்டயம் அல்ல, இது Lebanon இல் இஸ்ரேலுக்கு எதிராக ராணுவத்தின் உண்மையான மூளை. 2024 நவம்பர் போர் முடிந்ததும் போர் நிறுத்தத்திற்கு பின்னர் 2025ஆம் ஆண்டு Hezbollah மறைமுக கட்டளை மையத்தை அமைத்தது. மேலோட்டமாக எல்லை அமைதியாக இருந்தாலும் அடிப்படையிலான இருதரப்பும் அடுத்த போருக்கான ஏற்பாடுகளில் இறங்கின. இஸ்ரேல் பக்கத்தில் நீண்ட தூர கண்காணிப்பு, சிக்னல் இடைமறைப்பு, ஹெஸ்பொல்லாவின் இயக்க மேப்பிங், ஆளற்ற விமான திரள் கண்காணிப்பு, பதுங்கு குழி மேப்பிங் என்று எல்லாமே தீவிரமாக நடந்தன. Hezbollah பக்கத்தில் Radwan படை ரீக்ரூப்பிங் தொடங்கியது. மேலும் 20+ ஏவுகணை ஏவல் தளங்கள், புதிதாக சிரியா வழியாக ஆயுதங்கள், துல்லிய வழிகாட்டுதல் ராக்கெட்கள் அமைப்பு, எல்லை ஊடுருவல் இயக்கங்களின் மீள் பயிற்சி என்று அவர்களும் தீவிரமாக வளர்ந்தார்கள். இந்த எல்லா குழுவின் மீதும் மேலாண்மை செய்தது யார்? தபதபாய். அவரே Lebanon ஐ நோக்கி நகரும் ஆயுத பாதைகளை மாற்றியமைக்க முயன்றார். அவரே Radwan படையை மீள உருவாக்க முயன்றார். அவரே எல்லையின் நுழைவு இயக்கங்களை ஒருங்கிணைத்தார். அவரே IDF கண்காணிப்பை திசை மாற்ற முயன்றார். இதற்கு மேலாக அவரே ஹெஸ்பொல்லாவின் மைய நரம்பாக மாறினார். அதாவது எல்லையில் என்ன நடக்கின்றது, யார் எங்கே உள்ளனர், எந்த பகுதிகளில் இஸ்ரேல் பலவீனம் உள்ளது, அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் கட்டளை மையம் இவர்தான். இப்படிப்பட்ட ஒருவரை இஸ்ரேல் உயிரோடு விடும் வாய்ப்பு இல்லை. இஸ்ரேல் ஏன் இப்போது தாக்கியது? காரணம், இது இஸ்ரேல் Hezbollah பனிப்போரின் மறுபக்கம். இது வெறும் ஒரு கண்ணோட்ட தாக்குதல் அல்ல, இது நேரத்தை பார்த்து திட்டமிடப்பட்ட தாக்குதல். ஏன் இப்போது? போர் நிறுத்தம் தொடங்கி ஒரு வருடம் முடிந்த நேரம் இது. ஒரு வருடம் எப்படி போகிறது என்பதை கணக்கிட்டு Lebanon ஈரானிய ஆதரவு இயக்கங்கள் மீண்டும் ஆயுதப்படுத்தும் நேரமே இது. அந்த நேரத்தில் இஸ்ரேல் ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவின் உள்ளக ஒப்புதல் பெறப்பட்டதா? பாதுகாப்புத்துறை வட்டார தகவலின்படி அமெரிக்கா இஸ்ரேல் தன்னை எப்போது எவ்வாறு பாதுகாக்கிறது என்பதை மதிப்பிடும் நிலையில் உள்ளது. ஆனால் இந்த குறிப்பிட்ட இலக்கு பற்றி வாஷிங்டன் முன்கூட்டியே அறிவிக்கப்படவில்லை. இது ஒரு சாதாரண விமான தாக்குதல் அல்ல, இது ஒரு மெசேஜ் மிஷன். இஸ்ரேல் இந்த தாக்குதல் மூலம் இரண்டு நாடுகளுக்கு நேரடியாக ஒரு செய்தி அனுப்பியுள்ளது. ஒன்று Lebanon உக்கு, உங்கள் நிலத்தில் உங்கள் தலைநகரில் மத்திய பகுதியில் கூட நாங்கள் துல்லியமாக இலக்கை அடிக்க முடியும். இரண்டாவது ஈரானுக்கு, நீங்கள் எவ்வளவு ஆழத்தில் கட்டளை அமைப்புகளை உருவாக்கினாலும் அவை எங்களுக்கு மறைவு அல்ல. இந்த இரண்டு செய்திகளும் பிராந்தியத்தில் மேலும் பதற்றப்படுத்தும். ஹெஸ்பொல்லாவின் பதிலடி வருமா வராதா என்பதற்கான அறிகுறியும் வந்துவிட்டது.
தபதபாயின் மரணத்திற்கு பின்னர் Hezbollah உடனே இந்த தாக்குதல் ஒரு புதிய சிவப்பு கோடு என்று அறிவித்தது. அது என்ன? அதன் பொருள் நாங்கள் இதற்கு பதிலடி தருவோம் என்பதே. ஆனால் எப்படி? இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் ராக்கெட் தாக்குதல்களுக்கு இன்னமும் பெரிய அளவில் செல்லலாம். டேங்க் எதிர்ப்பு தாக்குதல்களை மீண்டும் செய்யலாம். ஊடுருவல் முயற்சிகளை அதிகரிக்கலாம். சிரியா Lebanon இன் சப்ளை செயினை விசேட ரீதியில் மாற்றிவிடலாம். ஆளற்ற விமான ஸ்வாம்களை அதிகப்படுத்தலாம். ஆனால் ஒரு விஷயம், 2024க்கு பின்னர் Hezbollah பல தலைவர்களை இழந்ததால் ராணுவ முடிவு எடுக்கும் மையம் சிதறியுள்ளது. புதிய தலைவரை உருவாக்குவது ஒரு நாள் இரவு விஷயம் அல்ல. அதனால் உடனடி பதில் கொடுப்பதில் அவர்களுக்கு சிரமம் உண்டு. ஏனென்றால் தபதபாய் என்பது ஒரு தனி அதிகாரி அல்ல, அவர் ஒரு அமைப்பு, ஒரு செயல்முறை, ஒரு முழு செங்குத்து கட்டளை சங்கிலி. ஹெஸ்பொல்லாவில் 3 மட்டுமே உண்மையான ராணுவ மூளைகள் இருந்தன. 2008ஆம் ஆண்டு கொல்லப்பட்ட இமாத் முக்னியா, 2024இல் அளிக்கப்பட்ட ஃபாட் ஷூக் மற்றும் மீதமிருந்த ஒரே ஒரு முக்கிய மூளை ஹைதம் அலி தபதபாய். இந்த 3 பேரில் இறுதியானவர் தான் இப்போது கொல்லப்பட்டுள்ளார். அதனால் தான் IDF இதை மூலோபாய தலைவெட்டு என்று அழைக்கின்றது. ஒரு அமைப்பின் தலைநரம்பை வெட்டும் நடவடிக்கை.